Welcome to Pushpa Maha YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேதாளத்தோட புதிர்கதை இரண்டாவது. விக்ரமாதித்தனிடம் வேதாளம் இரண்டாவது முறையாக புதிர்கதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். வேதாளம் வந்து தன்னோட புதிர்கதையை விக்ரமாதித்தனிடம் சொன்னது. சொர்ணபுரிங்கிற நாட்டில் வந்து வீரபாகுங்கிற மன்னர் வந்து நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவர் சீர சிறப்பு மிக்கவர், ரொம்ப நல்லவர், நேர்மையானவர், நல்ல பழக்க வழக்கங்களையும் நல்ல ஒழுக்கமான குணங்களையும் உடையவர். அவற்றை எல்லா வகையான சிறப்புகள் இருந்தாலும் அவர் மனதில் ஒரே கவலை மட்டும்தான் இருக்குது. என்னன்னா, தனக்கடுத்து இந்த நாட்டை ஆளதற்கு தனக்கு ஒரு வாரிசு இல்லையே, தன் நாட்டோட நிலைமை என்னங்கிற கவலை மட்டும்தான் அவர் மனசில் எப்பயுமே இருந்துச்சு. நல்ல திறமையானவர், நல்ல தைரியம் மிக்கவன் நம் நாட்டை ஆளணுங்கிற எண்ணம் அவருக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை பற்றின ஆலோசனை செய்யறதுக்காக மந்திரியிடம் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவையில் ஆலோசனை செய்யும்போது மந்திரி வந்து ஒரு யோசனை சொல்லுவார். நம்ம நாட்டோட எல்லையில் வந்து ஒரு துறவி வந்து ஒரு ஆசிரமம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல இளைஞர்களுக்கு வீரமிக்க கலைகளை கற்றுக் கொடுத்து அவங்கள வந்து நல்ல வீரர்களாக வளர்த்து வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஆசிரமத்தில் போய் நம்மளுக்கு தேவையான அரசர் கண்டிப்பாக கிடைப்பாங்க, நம்ம போய் பார்ப்போம், துறவிட்ட போய் ஆலோசனை செய்வோம்னு சொல்லி அந்த மந்திரி வந்து ஆலோசனை சொல்லுவார். வீரபாவுக்கு சரி நம்மளும் போய் பார்ப்போம், அங்கே ஆசிரமத்தில் அந்த துறவி பல இளைஞர்களை வளர்க்காங்களா, கண்டிப்பாக அந்த இடத்துல நம்மளுக்கு நம்ம நாட்டை ஆள்றதுக்கான ஒரு மன்னர் கண்டிப்பாக கிடைப்பாருன்னு சொல்லி மந்திரியும் மன்னரும் அந்த துறவி இருக்கிற ஆசிரமத்துக்கு போவாங்க. துறவியை சந்தித்து பேசுவாங்க. துறவியும் தன்னோட இருக்கிற ஆசிரமத்தில் சிறந்த 3 வீரர்களை வந்து அவங்ககிட்ட அறிமுகப்படுத்துவாங்க. ராமன், ஜெயன், கௌதமனுங்கிற 3 வீரர்களையும் வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அவங்க 3 பேர்த்தையும் நல்ல வீரம் மிக்கவர்கள், திறமையானவர்கள், எல்லா விஷயத்துலையும் வந்து திறமையாக இருப்பாங்க. நாட்டை ஆட்சி செய்கிற அளவுக்கு இங்கே 3 பேர்த்துக்கு திறமை இருக்கு. ஆனால் அந்த 3 பேர்த்துல ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். அதனால் வந்து மன்னர் வந்து 3 பேர்த்தையும் வந்து நீங்கள் 3 பேருமே ஒரு திசையில் போங்க, அந்த திசையில் உங்களுக்கு கிடைக்க அனுபவத்தை வந்து எங்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. 3 பேருமே அதே மாதிரி ஆளுக்கு ஒரு திசையை பார்த்து புறப்பட்டுருவாங்க. மன்னரும் அமைச்சரும் வந்து அந்த துறவி இருக்கிற ஆசிரமத்திலே தங்கியிருப்பாங்க. 3 பேருமே அதே மாதிரி ஒரு மாதம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே திரும்பி ஆசிரமத்துக்கு திரும்பும்போது ராமங்கிறவன் வந்து நான் வந்து வடக்கு திசையை நோக்கி நான் போனேன். அங்கே வந்து அரசருக்கு எதிராக நிறைய பேர் வந்து சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு ஒருத்தர் தலைமையில் புரட்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாட்டுக்கு எதிராக வந்து புரட்சி செய்யணும்னு சொல்லி ஒருத்தர் தலைமையில் கூட்டம் கூட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதோட தலைவரை நான் வந்து அம்பால எய்தி கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி அவனோட விளக்கத்தை சொல்லுவார். இவனோட வீரம் வெளிப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதனால சொல்லுவான் அவன். அதே மாதிரி ஜெகன்கிற ஒருத்தன் வந்து அவன் வந்து தெற்கு திசையை நோக்கி சென்றதாகவும் அங்கே வந்து நிறைய கொள்ளையர்களோட தொந்தரவுகள் மக்களுக்கு அதிகமாக இருந்ததாகவும் அந்த கொள்ளையர்களை வந்து எப்படி சமாளிக்கணும், அந்த இளைஞர்களுக்கு நான் நிறைய வாள் பயிற்சி சொல்லி கொடுத்தேன்.
அவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கணும், நாட்டுக்குள்ளே எப்படி வராமல் தடுக்கணும், அவங்கள எப்படி அம்பு எய்தி கொல்லணும்னு சொல்லி நான் நிறைய இளைஞர்கள் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஜெகன் சொல்லுவான். அவனோட வீரம் வெளிப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கும், அதனால் அதை பற்றி சொல்லுவான். ராமன் வந்து கிழக்கு திசையை நோக்கி புறப்பட்டிருப்பான். கிழக்கு திசையை நோக்கி புறப்பட்டிருக்கிறதால வந்து அங்கே எந்த ஒரு விஷயமும் எனக்கு நடக்கலை, அனுபவமும் கிடைக்கல. எனக்கு ஒரு குட்டி யானை மட்டும் ஒரு குழியில் மாட்டியிருந்துச்சு. அதை மட்டும் ஊர் மக்களோட உதவியால் நான் காப்பாற்றி யானையோட சேர்த்தேன். அந்த மக்கள்கிட்ட எப்படி நீங்கள்லாம் ஒற்றுமையாக வாழணும், சண்டையிடாமல், மற்றவங்களிடம் சண்டை இல்லாமல் எப்படி ஒற்றுமையாக வாழணுங்கிறத மட்டும் நான் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது மன்னருக்கும் அமைச்சருக்கும் வந்து முதல் 2 பேர்த்தில் யாராவது ஒரு ஆளை வந்து நம்ம வந்து தேர்வு செய்யணும், இவங்க 2 பேர் தான் வீரம் மிக்கவங்களா இருக்காங்கன்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த யோசனையை வந்து நம்ம துறவியார்கிட்ட போய் சொல்லுவோம், அவங்களோட விருப்பம் என்ன நம்ம கேட்போம்னு சொல்லி 2 பேரும் முடிவெடுத்து துறவிட்ட சொல்ல வருவாங்க. துறவி முடிவெடுத்திருப்பாங்க. துறவி முடிவெடுத்து மன்னர்கிட்ட சொல்லுவாங்க. மன்னர்கிட்டையும் அமைச்சர்கிட்டையும் கௌதமன் தான் நீங்கள் தேர்ந்தெடுத்த அரசன், அவருக்கு தான் எல்லா தகுதியும் இருக்குன்னு சொல்லி துறவி சொல்லுவாங்க. மன்னருக்கும் அமைச்சருக்கும் ஒரே குழப்பம், என்னடா இது, நம்ம வந்து ராமனையும் ஜெகனையும் தேர்ந்தெடுக்கலாம், 2 பேர்த்துல யாராவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துக்கலாம், அவங்க தான் வீரமிக்க செயல்களை செஞ்சுருக்காங்க, இவன் அந்த மாதிரி ஒன்றும் செய்யலையே அப்படின்னு சொல்லி 2 பேரும் குழப்பத்தில் இருப்பாங்க. துறவியார் வந்து எதனால் வந்து கௌதமனை தேர்ந்தெடுத்தாங்கங்கிறதுக்கான பதிலை வந்து விக்ரமா நீ சொல்லு அப்படின்னு சொல்லி வேதாளம் கேட்கும். விக்ரமாதித்தன் வந்து அவரோட பதில் சொல்லுவார். கௌதமன் வந்து அவன் வந்து வீரமிக்கவன் இல்லாதவன் இல்லை, ராமனும் ஜெகனும் வீரமானவர்கள் தான். அவங்க 2 பேரும் வீரம் வெளிப்படுற மாதிரி ஏதாவது விஷயம் நடந்திருக்கு, அதனால வெளிப்படுத்திட்டாங்க. இவனுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அனுபவம் இல்லை, அதனால இவன் வெளிப்படுத்தலே தவிர இவனும் வீரமானவன் தான். இவன் வந்து வெறும் வந்து வீரத்தை மட்டும் வச்சு நாட்டை ஆள முடியும், மக்களோடு ஒன்றாக இருந்து தான் நாட்டை ஆள முடியும். மக்களுக்கு எது விருப்பம் எது தேவை என்பதை அறிந்து ஒரு மன்னன் வந்து செயல்பட வேண்டும். மக்களிடம் ஒற்றுமை நிலவ வேண்டும். அதன் பழக்கம் வந்து கௌதமனிடம் இருக்குது. அதனால் வந்து கௌதமனை வந்து துறவி தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னு சொல்லி விக்ரமாதித்தன் சொன்ன உடனே வந்து வேதாளம் மறுபடியும் வந்து முருங்கை மரத்தில் ஏறி தொங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் இந்த இரண்டாவது கதை, புதிரியோட கதை. விளக்க விக்ரமாதித்தன் சொன்னோடனே வேதாளம் மறுபடியும் அதோட இடத்துக்கு போயிருச்சு. அடுத்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்த கதையை பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது கதையை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay friends, bye.